Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்டைலில் பால் கொழக்கட்டை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பச்சரிசி மாவு ஒன்றரை கப்பு எடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். மாவு வந்து இந்த மாதிரி தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது, அந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் நேரம் ஒரு காட்டன் பேப்பரோ ஒரு வெள்ளை வெள்ளை துணியோ போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாகும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சின்ன சின்ன பொடி உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் உங்களுக்கு எண்ணெய் தடவி நீங்கள் தேய்ச்சாலும் சரி, நார்மலாக தேய்ச்சாலே அந்த ஷேப்புக்கு வந்துடும். வராதவங்களுக்கு எண்ணெய் தடவி தேய்ங்க. ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் நம்ம என்ன பண்ணலாம், உருட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து வேக வைக்கும்போது ஈஸியாக வேகும். இல்லைன்னா என்ன பண்ணிடும், ரொம்ப திக்காக போட்டோம்னாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிரும். ரொம்ப தின்னாக போட்டால் நம்ம வேக வைக்கும்போது கரைஞ்சிரும். அதனால் மீடியம் சைஸில் எல்லாமே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி நீளமாகவும் போடலாம், இல்லை கொஞ்சம் ச உருண்டையாகவும் போடலாம். ஆனால் பால் கொழுக்கட்டைன்றது இந்த மாதிரி போட்டு செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட கொஞ்சம் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் உருட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி நான் ஒரு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு என்ன பண்ணேன்னா ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் ஹீட் பண்ணலாம். ஹீட் பண்ணிவிட்டு கரண்டியை வச்சு கொஞ்சம் என்ன பண்ணுங்கன்னா கிண்டி கெ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த கட்டி வந்து சீக்கிரம் கரையும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வாசனைக்காக ஒரு அஞ்சு ஏலக்காயை ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா வந்து க இது இறுகிக்கிறோம். அதனால் ஒரு கொதி வந்த உடனே நம்ம அந்த வெள்ளைப்பாகை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வேறு பாக்க பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு அந்த கடாயை திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம இருத்த அதே வெல்லத்தை அந்த கடாயில் ஊற்றி லைட்டாக ஹீட் பண்ணி ஒரு கொதி தான் வரணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்ம தட்டி வச்சுருக்க கொழக்கட்டையை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போடலாம். அப்போ தான் வந்து ரொம்ப கொதிக்க விட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கிட்டே கொழக்கட்டை போட்டாலும் வெல்லம் வந்து கொதிக்க கொதிக்க கொழக்கட்டை வந்து இறுக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு கொழக்கட்டையாக உள்ளே இறக்கி விட்டிங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் கேப் இருக்குதுன்னு பார்த்து ஒவ்வொன்றா உள்ளே இறக்கி விட்டிங்கன்னா வந்து கொழக்கட்டை வந்து கரையாமல் இருக்கும், சீக்கிரம் இறுகாமவும் இருக்கும். எல்லாமே இறக்கி விட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விடுங்க எல்லா பக்கமும். அப்போ தான் வந்து இந்த இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஸ்டேஜ் கொதி வந்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு கிளறி விட்டுட்டு அது வரைக்கும் வேகட்டும். ஏன்னா இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்லாம், இல்லை குழந்தைகளுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு, ஹெல்த்தியும் கூட. வெல்லம் இதில் என்ன தேங்காய் பூ எல்லாம் நம்ம சேர்க்கறதுனால, ஏலக்காய் எல்லாம் சேர்க்கறதுனால குழந்தைகளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காயை தட்டி போட விருப்பம் இல்லாதவங்க ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கொழுக்கட்டையை எடுத்து வேறு தட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கையில் பிச்சு பார்த்தீங்கன்னா அதோடைய வெந்த ஸ்டேஜ் நம்மளுக்கு தெரியும். சரி ஓகே வெந்துருச்சு அப்படின்ட்டு. அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் துருவினாலும் சரி, இல்லை தேங்காய் பால் ஊற்றி கூட கிண்டலாம். தேங்காய் பால் ஊற்றி கிண்டினாலும் என்ன இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். பட் தேங்காய் துருவி போட்டால் தான் நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த தேங்காய் நம்ம வாயில் வச்சு கடித்து சாப்பிடும்போது கொழுக்கட்டை வெல்லம் தேங்காய் எல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் நீங்கள் துருவியே சேர்த்துக்கோங்க. துருவிட்டு கரண்டி வச்சு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டிங்கன்னா சுவையான சூடான பால் கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்தி ஃபுட்டு, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய் மக்களே.